இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, ஒரு வழியாக இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தையும் சுயரூபத்தையும் அடியோட அழிச்சாச்சுங்க நம்ம கௌதம். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் முடிஞ்சால் உங்கள் அம்மாவோட நீ கோயிலுக்கு வந்து பாருடா என்ன அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதமுக்கு சவால் விட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு இதுதான் உண்மையான அம்மா அப்படின்ற உண்மை தெரியாமல் நம்ம கௌதம் இந்த ரேவதியை வந்துட்டு கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அதை வந்துட்டு தடுத்து நிப்பாட்டணும்னு நம்ம இலக்கியம் எவ்வளவோ போராடி வந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு இந்த எஸ்எஸ்கே வரவும் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ரேவதி தான் என்னுடைய அம்மா அப்படின்ற உண்மையை சொல்லி பலார் பலார்னு இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தை ஒட்டு மொத்தமாக அடிக்காச்சுங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியம் வந்துட்டு இந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா எந்த ஒரு உண்மை வந்துட்டு கௌதமுக்கு தெரியக்கூடாதுன்னு இவ்வளோ நாளாக வந்துட்டு மறைச்சு மறைச்சு பொத்தி பொத்தி வச்சுருந்தாங்களோ அந்த ஒரு உண்மை இப்போ இந்த எஸ்எஸ்கே மூலிமா நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துடுச்சுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு ரேவதி உனக்கு வந்துட்டு உன் வாழ்க்கையில் நான் ரொம்ப பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன், உங்கள் இந்த கௌதமுக்கு வந்துட்டு உன்னை யாருன்னு தெரியாது அப்படின்னு நினச்சதான் நான் அவனுக்கு சவால் விட்டேன், உண்மையிலே வந்துட்டு உனக்கு பண்ண துரோகத்துக்கு என்னை மன்னிச்சிருன்ற மாதிரி நம்ம ரேவதியோட கால்லையும் நம்ம கௌதமோட கால்லையும் இந்த எஸ்எஸ்கே விழுறாங்க. உண்மையிலே நீ தான் வந்துட்டு என்னுடைய அம்மாவா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் இந்த எஸ்எஸ்கேவை மரண அடி கொடுக்குறாங்க நம்ம கௌதம். ஒரு பக்கம் நம்ம இலக்கிய வந்துட்டு இதுதான் சரியான சந்தர்ப்பம், இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இவ்வளோ நாளாக நம்மளை கொடுமை பண்ணதுக்கும் இந்த ஒரு நிலைமையில் நின்றுட்டு இருக்கிறதுக்கும் சரியான சந்தர்ப்பத்தில் பழி வாங்கிடணும்னு உடனே நம்ம தாக்ஸி அன்னைக்கு வீடியோ கால் பண்ணி இங்கே நடந்துட்டு இருக்கிற உண்மை எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப நாளாக உன் புருஷன் நல்லவன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களே, நான் வந்துட்டு அதை எப்படியாச்சும் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது, ஏன்னா எங்கள் அத்தையோட வாழ்க்கை தான் வந்துட்டு கெட்டுச்சு, உங்களோட வாழ்க்கை வந்துட்டு கெடக்கூடாதுன்னு நினச்சி தான் பாவம் போட்டு விட்டேன். ஆனால் எப்போ வந்துட்டு இந்த ஒரு உண்மை கௌதமுக்கே தெரிய வந்துடுச்சோ, இதுக்கு மேலே உங்களை வந்துட்டு நான் சும்மா விடலை. ஏன்னா உன் புருஷன் தான் வந்துட்டு கிட்டத்தட்ட 26 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தைக்கு பண்ண துரோகத்தில் இப்படி வந்துட்டு ஒரு மரமாக நின்றுட்டு இருக்கான். ஆரம்பத்துலேயே அந்த ஒரு செடி கொடியை வெட்டி வீசியிருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மரமாக வளர்க்க வச்சு இப்போ இந்த ஒரு மரத்தை அடியோட புறங்கிற ஒரு நிலைமையில வந்து நிற்கிறோம் நாங்கள். இந்த எஸ்எஸ்கோட சுயரூபம் உனக்கு என்னன்னு தெரியுமா? அவன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி காதலிச்சு கர்ப்பமாக்கி ஏமாத்தன்னு தான் எங்கள் அத்தை. ஏன்னா கர்ப்பமாக்கின உண்மை தெரிஞ்சதும் அதை வந்துட்டு கலைக்கிறியா இல்லை உன்னை கொன்னுட்டுருமான்னு ரொம்பவே மோசடியான ஒரு நிலைமையில பேசிட்டு இருந்தான். எல்லா உண்மையுமே புட்டு புட்டு வைக்கிற போது இந்த எஸ்எஸ்கேவோட தண்டவாளம் பண்டவாளம் எல்லாமே வந்துட்டு நம்ம தாக்ஷாயணிக்கு தெரிய வருதுங்க. இதை தெரிய வந்துதான் ச்சே இவ்வளோ கேவலமாக நானும் நீ இதுக்கு மேலே வந்துட்டு உன் கூட நான் வாழ போகிறதில்ல, நீ பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக ஜெயிலில் நீ கம்பி தான் எண்ணணும் களி தான் தின்னணும்னு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு பார்த்து இந்த தாக்ஷாயணி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்பவே வந்துட்டு கோவங்க நம்ம இலக்கியம் மேலே, எந்த ஒரு உண்மை தெரியக்கூடாதுன்னு இவ்வளோ நாளாக மூடி மூடி வச்சோமோ அந்த ஒரு உண்மை நீ சொன்னது மட்டும் இல்லாமல் திரும்ப கௌதமையும் ரேவதியும் ஒன்றா சேர்த்துட்டு ச்சே எனக்கு ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதும் கௌதம் என்னை விட்டு போயிடுவானேன்னு ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜானகியம்மா கண் கலங்குற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறது கிடையாதுங்க.
என்னன்னாலும் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே மொத்த பேரும் சந்தோஷமாக தான் வாழ போகிறாங்க. ஆனால் இந்த கார்த்திக் பண்ண துரோகமும் நம்ம அஞ்சலி பண்ண துரோகத்துக்கும் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணும். இப்போ வரைக்குமே நம்ம கௌதம் மேலே ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேற முடியலன்னா முழு காரணம் இவங்க தாங்க. இவங்களுடைய சூழ்ச்சினால இப்போ வரைக்கும் பார்த்தீங்களா நம்ம கார்த்திக்கும் நம்ம அஞ்சலியும் ரொம்பவே வந்துட்டு மோசடியான நிலைமையில ஏமாற்றிருக்காங்க. அதே சமயம் நம்ம கௌதம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு பொறுமை இருக்கக்கூடாது. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.